السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد رأى من آيات ربه الكبرى. آمنا بالله. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: المسلم أخو المسلم، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களின் ஐம்பத்தி ஒன்னாம் வயதிலே ஒரு பேரற்புதத்தை நிகழ்த்தி காட்டினான். அதைத்தான் நாம் மிஅராஜ் என்று குறிப்பிடுகிறோம். நேற்றைய தினம் கூட நாம் அது குறித்து சில தகவல்களை அறிந்திருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அற்புதங்கள் என்கிற வரிசையில் நபிமார்களுக்கு அவரவர் காலத்தில் மக்கள் எதிலே ஓங்கி இருந்தார்களோ, மக்கள் எதிலே அதிகமாக ஈடுபட்டிருந்தார்களோ, அதையெல்லாம் மிகைக்கும் விதமாக அந்த நபிக்கு அல்லாஹ் அற்புதத்தை கொடுத்துடுவான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல அந்த ஊர் மக்கள் மந்திரங்களில் தேர்ச்சி பெற்றவர்கள். ஏதாவது மந்திரங்கள் செய்து, மேஜிக்குகள், வித்தைகள் செய்து ஒரு பொருளை வேறு பொருளாக மாற்றி விடுவார்கள். ஒரு கயிற்றை பாம்பாக மாற்றி விடுவார்கள். ஒரு நம்ம பார்க்கிறோம்ல மேஜிக் ஷோன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது அது எந்த பொருளோ அதில் அல்லாமல் வேறொரு பொருளாக மாற்றுறது அல்லாஹுடைய சக்தி தான். ஆனா அப்படி அது ஒரு வித்தை. அப்ப அது மாதிரி ஒரு துறையில் அந்த மக்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. சொல்லப்போனா இந்த மாதிரியான இந்த வித்தைகள் செய்வதும் மந்திரங்கள் செய்வதும் அந்த மக்களுக்கு அது ஒரு இல்ம், அது ஒரு கலை. இப்போ அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அதிலேயே மிக அதிகப்படியான சக்தியாகிய ஒரு பெரிய சக்தியை கொடுத்தான் முஅஜிஸா என்கிற அடிப்படையில். அவர்களால் மாற்றப்பட்ட அவர்களுடைய அந்த கைத்தடி மாறிய அந்த பாம்பு எல்லா பாம்புகளையும் அப்படியே விழுங்குவது போல அல்லாஹ் சக்தியை கொடுத்தான்.
அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதம் என்பது மற்ற எல்லாவற்றையும் மிகைக்கிற மாதிரி. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் அந்த மக்கள் மருத்துவத்தில் தேர்ந்தவர்கள். பெரிய பெரிய வியாதிகளையும் மருத்துவங்களை கொண்டு, இயற்கை மூலிகை மருத்துவங்களை கொண்டு குணப்படுத்தி விடுவார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்து மக்கள். அப்ப அல்லாஹ் என்ன செய்தான், ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்த அந்த முஅஜிஸா என்னன்னா, அந்த எல்லா மருத்துவத்தையும் மிகைக்கும் விதமாக மௌத்தானவர்களே ஹயாத்தாக்கக்கூடிய சக்தியை கொடுத்தான். அது எந்த டாக்டராலையும் முடியாது இல்லையா? எவ்வளவு பெரிய நோயையும் என்னமாவது ஒண்ணு பண்ணி ஒரு குட்டிக்காரனை மடிச்சு ஷிஃபாவாக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அல்லாஹ் தான் ஷிஃபாவை தர்றான். ஆனா மௌத்தாகிவிட்ட நபர்களை ஹயாத்தாக்க முடியாது. அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த சக்தியை கொடுத்தான், அந்த முஅஜிஸாவை கொடுத்தான். வயுஹ்யில் மௌத்தா பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டவர்கள் இறந்து போனவர்களை ஹயாத்தாக்குவார்கள். அதே போல கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த மக்கள், நபியினுடைய காலத்தில் வாழ்ந்த அரபு மக்கள் இலக்கியத்தில் கைதேர்ந்தவர்கள். அல்லாஹு அக்பர். அவர்கள் அந்த மொழி சார்ந்த புலமை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, கோபத்திலும் சோகத்திலும் எல்லா சமயத்திலையும் இலக்கியமான கவிதைகளை படிப்பாங்க. நம்மெல்லாம் மனப்பாடம் பண்ணி அந்த செய்யுள் அந்த இதெல்லாம் படிக்கிற மாதிரி அதுவே நமக்கு அப்படியே தகுடுத்த மாடு, சரியா சொல்ல தெரியாம மேல இருந்து கீழே கீழே இருந்து மேல சேர்த்துறோம். ஆனா அரபுகள் அவருடைய அந்த மொழியில எவ்வளவு புலமைனா கோபத்திலும் சோகத்திலும் கவி கவிதைகளை அப்படியே கொட்டுவார்கள். அப்படி ஒரு இலக்கியம். அல்லாஹ் என்ன செஞ்சா, நமது நாயகத்திற்கு வழங்கிய அந்த முஅஜிஸா குர்ஆன் இருக்கு பத்தியிலா, அந்த எல்லா இலக்கியத்தையும் தூக்கி சாப்பிடுற மாதிரி எதுவும் கிட்ட நிக்க முடியல. அவனும் அவ்வளவு தேர்ச்சி பெற்றவங்க, அவ்வளவு தேர்ச்சி பெற்றவங்க. வலீது பின் முகைரா, உருவத்து பின் மஸ்ஊத் சகஃபி போன்ற பெரிய பெரிய பேச்சாளர்கள் அரபு மொழியில எல்லாரையும் அப்படியே இந்த குர்ஆன் வந்து அவ்வளவு பேரையும் அடிமையாக்கிடுச்சு. குர்ஆனுக்கு முன்னால அல்லாஹ் வழங்கிய அந்த அற்புதத்திற்கு முன்னால யாரும் நிற்க முடியல. அவங்களும் ராத்திரி பகலா ராத்திரி பகலா குர்ஆனுடைய ஒரு சிறிய சூறாவுக்கு நிகராக ஒரு சூறாவை கொண்டு வந்துடலான்னு குட்டிக்காரனை அடிச்சு பார்த்தாங்க. உம் யாருக்கும் முடியல. ஒத்துக்கொண்டாங்க, இந்த குர்ஆன் ஒரு பெரிய அற்புதம். அப்ப அல்லாஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களுக்கு அந்த அற்புதத்தை கொடுத்தார். அதே மாதிரி மிஅராஜை ஏன் நாயகத்திற்கு அல்லாஹ் வழங்கினான், விண்வெளி பயணத்தை, விண்ணுலக பயணத்தை ஏன் அல்லாஹ் வழங்கினான்னு சொன்னா, இந்த உம்மத்திற்கு பார்த்தீங்களா, இவர்கள் முந்தைய உம்மத்துகளை காட்டிலும் இந்த இந்த பூமியிலிருந்து வான் வரை தங்களுடைய ஆராய்ச்சிகளை செய்வார்கள்.
விண்வெளி ஆராய்ச்சிகளை மேற்கொள்வார்கள். இதற்கு முன்னாடி அப்படி செய்யலைல்ல, எல்லாம் பூமியில பல முன்னேற்றங்கள் வளர்ச்சிகளை மேற்கொண்டாங்க. ஆனால் நம்முடைய இந்த சமுதாயம், முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள், இந்தியர்கள், இந்திய அல்லாத மற்ற நாட்டு மக்கள் எல்லாம் இந்த உம்மத்து தானே, ரசூலுல்லாஹுடைய உம்மத்து தானே எல்லாரும். என்னங்க அதுலதான் சந்தேகம் இருக்கு நமக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு, அவங்க நபியாக வந்ததுக்கு பிறகு இந்த சமுதாயத்துக்கெல்லாம் என்ன பேரு? நபியினுடைய உம்மத்துன்னு தானே பேரு. அது யாரா இருந்தா என்ன, பில்கேட்ஸா இருந்தா என்ன, யாரா இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து தான். ஏற்றுக்கொண்ட உம்மத்து, நிராகரித்த உம்மத்து, இப்படி பிரியுமே தவிர உம்மத்தே முஹம்மதியா தான். இப்ப இந்த உம்மத்தே முஹம்மதியா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து விண்வெளி ஆராய்ச்சிகள் பல மேற்கொள்வார்கள். விண்வெளி ஆராய்ச்சிகள் பல மேற்கொள்வார்கள். அப்போ அதையெல்லாம் தூக்கி சாப்பிடுற மாதிரி, அதையெல்லாம் மிகைக்கிற மாதிரி நாயகத்திற்கு அல்லாஹ் முஅஜிஸாவை வழங்கணும், அற்புதத்தை வழங்கணும். அல்லாஹ் என்ன செஞ்சா அப்படின்னா, இவர்களெல்லாம் விண்வெளிக்கு போகணும்னு சொன்னா நிறைய ஏற்பாடுகள் செய்யணும். அது இது அதற்கேற்ற மாதிரி வாகனம், அதற்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸு, அதற்கேற்ற மாதிரி ஆக்சிஜன், இதையெல்லாம் இருந்தா தான் போக முடியும். சிலப்ப அதுவே ஃபெயிலியர் ஆகிறது. சமீபத்தில் ஒரு விண்கலம் போய் ரொம்ப நாளாக அப்படியே கடந்துருச்சு. என்னமோ ஒரு விக்ரம் விண்கலமா என்னமோ ஒன்று. பிறகு அது அங்கிருந்து கீழே இருக்கிறதுக்குள்ள பெரும்பாடா போச்சு. ஆனால் அல்லாஹுடைய ரசூல், நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கீழிருந்து அப்படியே பைத்துல் முகத்தஸுக்கு ஒரு பயணம், பைத்துல் முகத்தஸிலிருந்து விண்ணுலகுக்கு மறுபயணம், ஜிப்ரீலோடு அப்படியே போனாங்க. அவங்களுக்கு செய்யப்பட்டது ஒரு சிறிய ஒரு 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 சின்ன ஒரு மெடிக்கல் செக்கப் தான். என்ன செய்யப்பட்டுச்சு அப்படின்னா, அந்த சதுர், இந்த இதயத்தை எடுத்து ஜம்ஜம் நீரிலே கழுவப்பட்டு மறுபடியும் உள்ளே பொருத்தப்பட்டுச்சு. இதுதான் சிறியது ஒரு இன்ஜெக்ஷன். ஃபாரின் போகும்பொழுது நம்ம செய்ய நம்ம போடக்கூடிய அந்த இன்ஜெக்ஷன், அந்த மெடிக்கல் செக்கப் மாதிரி ஒரு சின்ன செக்கப். அதுக்கப்புறம் அல்லாஹு தாலா அப்படியே மேலே அழைச்சிட்டு போயிட்டு. அப்போ நான் சொல்ல வருவது, இந்த உம்மத்தினர் எந்த துறையில் அவர்கள் ஜொலிப்பார்களோ அந்த துறையில் அதிகம் ஜொலிக்கும்படியான, பிரகாசிக்கும்படியான ஒரு அற்புதம் தான் மேராஜ் என்பது. மேலான பெரியவர்களே, அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் இந்த பயணத்திலே பெரும் பெரும் அத்தாட்சிகளை கண்டார்கள். அதையெல்லாம் நாம ஈமான் கொண்டிருக்கோம், எதையும் நாம பார்க்கல. அப்படிதானே? அப்படிதானுங்க. சொர்க்கத்தை கொண்டு ஈமான் கொண்டிருக்கோம், சொர்க்கம் படைக்கப்பட்டுடுச்சு. நரகத்தை கொண்டு ஈமான் கொண்டிருக்கோம், நரகம் படைக்கப்பட்டுடுச்சு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கிறான், அவனை கொண்டு ஈமான் கொண்டிருக்கோம். நபி அவங்க அல்லாஹுவை பார்த்து விட்டு வந்தார்கள். இப்படி எதுவெல்லாம் பெரிய பெரிய அத்தாட்சிகள் அதையெல்லாம் அல்லாஹ் வந்து நாயகத்திற்கு காண்பித்தான். லக்கத் ரஆ மின் ஆயாத்தி ரப்பிஹில் குப்ரா. நபி அவர்கள் தன்னுடைய ரப்புடைய அத்தாட்சிகளில் நின்றும் பெரும் பெரும் அத்தாட்சிகளை கண்டார்கள்.
இந்த மேராஜுடைய நிகழ்வு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நாயகத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்பட்டிருந்த அந்த கவலையை நீக்கும் விதமாக வழங்கினான். இரண்டு வகையான சோகம், அபூ தாலிபினுடைய மரணமும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மரணமும் கொடுத்த அந்த இழப்பு, அந்த சோகம், அதை அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஆறுதல் படுத்தும் விதமாக தன் பக்கம் அழைத்து ஆறுதல் படுத்தினான், சங்கைப்படுத்தினான். அப்ப ஒரு முஸ்லிமுடைய கடமை என்ன? மேராஜின் மூலமாக நமக்கு கிடைத்த ஒரு அழகான பாடம் என்ன அப்படின்னா, சக முஸ்லிம் நம்மை போல இஸ்லாமிய சகோதரர், ஏன் இஸ்லாம் அல்லாத சகோதரராகவே இருக்கட்டும், அவர் ஒரு கவலையில் இருக்கிறார், அவர் ஒரு துன்பத்தில் இருக்கிறார் என்று தெரிந்தால் அவருக்கான ஆறுதல், அவருக்கான ஆற்றுப்படுத்தக்கூடிய, அவரை தேற்றக்கூடிய ஒரு நடைமுறை நம்மிடத்தில் வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியெல்லாம் பல கட்டங்களில் சஹாபாக்களின் சோகங்களை, கவலைகளை ஆற்றியுள்ளார்கள். முஹாஜிர் ஏழைகள் சஹாபாக்கள், முஹாஜிர்கள் ஏழையான சஹாபாக்கள் நபியிடத்துல வந்து யார சொல்லலாம், செல்வந்தர்கள் எல்லாம் தர்மத்தின் மூலமாக கூடுதலான நன்மைகளை பெறுகிறார்கள், எங்களுக்கு அதுபோல நன்மையை பெற முடியவில்லை, காரணம் எங்களிடத்தில் செல்வங்கள் இல்லையே நாயகமே என்று ரொம்ப கவலையோடு சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சல, அதெல்லாம் நம்ம என்னங்க செய்ய முடியும், அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துருக்கான், அவங்க அதை கொண்டு தர்மம் செஞ்சு நன்மையை பெறுறாங்க, உங்களுக்கு தான் தரணும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களை என்ன சில டிஸ்கரேஜ் பண்ணல. அவங்களுடைய அந்த கவலையை உள்வாங்கி கொண்டு நீங்க கவலைப்படாதீங்க, நீங்களும் அந்த செல்வந்தர்களுடைய நன்மையை பெறலாம்னு சொல்லிட்டு தொழுகைக்கு பிறகு, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று தடவை நீங்கள் ஓதுங்கள், அவர்கள் பெறக்கூடிய நன்மையை நீங்க பெறுவீங்கன்னு சொன்னாங்க. அப்போ கவலையை தேற்றக்கூடிய ஒரு அழகான சுன்னத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மத்திற்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். உம்மத்துகளாகிய நாம் இந்த மிஅராஜின் மூலமாக இதை பாடமாக எடுத்துக்கொண்டு ஒருவர் அடுத்தவருடைய கவலைகளை, துன்பங்களை போக்குவதற்கு, நீக்குவதற்கு நம்மாலான எந்த முயற்சிகளை, என்ன ஒரு முன்னேற்பாடுகளை, முன்னெடுப்புகளை செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நமது இந்த நம்மை நாயகத்தினுடைய ஒரு சிறந்த உம்மத்துகளாக ஆக்கி நாயகத்தின் மீதும் நபி கொண்டு வந்த அந்த மார்க்கத்தின் மீதும் பற்றோடும் பாசத்தோடும் இருக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தந்தல்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.